அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிய செவ்வாய் பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். நேரம் ஐந்து முப்பத்தி ஒன்று. இன்று அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் தானே, ஓ முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. என்ன மாதம் என்ன ஆண்டு? வாருங்கள் தரணிக்கா அபிராமி தமிழக்கா. வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நாங்கள் வாசிப்பாம்பு உரையாம்பு நேரம் தொடங்க போகின்றோம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி பத்தாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதனால திருவள்ளுவர் ஆண்டு பதினஞ்சாம் தேதி புரட்டாதி மாதம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இன்றைய துறைசார் வளர்ச்சி ஆண்டு ஆசிரியர் மாண்பு
மாண்பு போற்றும் மாதம்.
போற்றும் மாதம் ஆகும். இன்றைய திருக்குறளும் பழமொழி. நான் திருக்குறள் சொல்லாமா?
அஹ், ஓம்.
ஓகே. கற்க கசட நெற கற்பவை நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்ற பின் நிற்கதற்கு தக.
ஆ ஓ நன்றி.
அம், பழமொழி தன் வினை தன்னை சுடும்.
ம்.
ஓகே, இப்ப யாரு ஒளிபரப்ப போகின்றன? நான் செய்கிறேன் ஆரோக்கியா.
ஓம்.
ஓகே ஓகே, இப்ப வாசிப்பாம்பு தொடங்க போகின்றன. மன்னிக்கவும், நான் சவுண்ட் ஷேர் பண்ண மறந்துட்டேன். வெயிட். ஓகே, இப்ப நாங்கள் தொடங்குவோம்.
ஆயிரம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பற்றி வாசிப்பு வாங்க வாசிப்பு நான் இன்று ஒரு மூத்தோரை பற்றி வாசிக்க போகின்றேன். அதுவும் இந்த அம்மம்மா பற்றி தான். வாங்க வாசிப்போம். எனது அம்மம்மா எனது அம்மம்மாவின் பெயர் தவமணி ஆகும். அவரின் அம்மாவின் பெயர் குஞ்சு பிள்ளை ஆகும். அவரின் அப்பாவின் பெயர் சின்னத்துரையாகும். இவருக்கு எழுபத்தி மூன்று வயது ஆகும். மற்றும் எனது அம்மம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு ஏழு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதில் ஐந்து பிள்ளைகள் பெண்களும் இரண்டு பிள்ளைகள் ஆண்களும் ஆவர்.
மற்றும் எனது அம்மம்மா ஓஎல் மற்றும் வரைக்கும் படித்தார், அதாவது பதினோராம் வகுப்பு வரைக்கும். எனவே மூத்தோர்களை நாங்கள் மதித்தால் எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். அவர்கள் அவங்களின் கதைகளை சொல்லி எங்களுக்கு கா பாதுகாப்பாக இருப்பார்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். வாசிப்பெருமை அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நான் இன்றைக்கு உலக மூத்தோர் தினம் பற்றி எழுதியது வாசிக்க போறேன். உலக மூத்தோர் தினத்தை ஆங்கிலத்தில் International Day of Older Persons என்று அழைக்கப்படும். இது டிசம்பர் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும். இது அக்டோபர் அக்டோபர் முதலாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் ஒரு தினமாகும். எனது மூத்த பெற்றோர் இலங்கையில் வாழ்கின்றனர். எனது தாத்தாவும் அப்பம்மாவும் இறைவனடி ஏற்கனவே சேர்ந்து விட்டனர். நான் எனது மூத்த பெற்றோரை ஒவ்வொரு ஆண்டும் கோடைக்கால விடுமுறையில் சந்திப்பேன். இதில் நான் மிகவும் மகிழ்ச்சி படுவேன். பலர் தங்கள் மூத்த பெற்றோரை காணவில்லை. இந்த நாளை கொண்டு வந்தது யுனெஸ்கோ ஆகும். இன்றைக்கு பிறந்தநாளை கொண்டாடும் அனைவருக்கும் பிறந்தநாள் விடைபெற நன்றி, வணக்கம்.
மாமா வாசிப்பரும்பு ஒன்று. கனடாவிலிருந்து உங்கள் டிஷான். மாமா, நான் இதை எழுதி வச்சிருக்கிறேன். இப்ப நான் இது உங்களுக்கு வாசிச்சு காட்ட போறேன். மழை மிகவும் அவசியமானது. இது தாவரம் வளர்வதற்கு உதவுகிறது. இது குடிப்பதற்கு உதவுகிறது. நாங்கள் குளிப்பதற்கு உதவுகிறது. நீர் வாழ் உயிரினங்கள் வாழ்வதற்கு உதவுகிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா ஈஸ்வரன். வாசிப்பரும்பு எழுநூற்றி ஐம்பது நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். மழை ஏன் அவசியம்? மழை நீரானது மனித உயிர் வாழ்க்கைக்கு முக்கியமானது ஆகும். அதாவது குடிநீரை குடிநீரை மழை நீர் வழங்குகிறது. விலங்குகள் விலங்குகள் பறவைகள் உயிர் வாழவும் அவசியமாகும். விவசாயம் மழை நீரை நம்பியே செய்யப்படுகிறது. குளங்கள் வற்றி போகாமல் இருக்க மழைநீர் அவசியம். மரஞ்செடி கொடிகள் வளர்வதற்கு வறட்சி இல்லாமல் இருப்பதற்கும் மழைநீர் உதவுகிறது. மழை வீழ்ச்சி குறைவதால் வறட்சி ஏற்பட்டு சூழல் மாறுபடும். இயற்கை சூழல் இல்லாமல் போய்விடும்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாசிப்பயணத்தில் நான் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது மழை ஏன் அவசியத்தை பற்றி வாசிக்க போகின்றேன். நான் நீங்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீங்க என்று. மழை நீர் மரம், செடி, கொடி, விலங்கு மற்றும் மனிதன் என அனைத்து உயிரினங்கள் தாகத்தை தணிக்கும் முக்கிய நீர் ஆதாரமாகும். விவசாயம் செய்ய மழை நீர் மிகவும் அவசியம். ஏனென்றால் அது இல்லாமல் வளரும் பூக்கள் அல்லது ம மிகவும் தேவையான மா பொருட்கள் எங்களுக்கு இருக்காது. மழை நீர் நிலத்தடியில் சென்று நிலத்தடி நீரை அதிகரிக்கும். இது பலருக்கு குடிநீர் ஆதாரம் ஆதாரமாகவும் விவசாயத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. மழை நீர் மண்ணின் வளத்தை அதிகரிக்கிறது. சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. மழை பெய்யும் போது வெப்பம் குறைந்து குளிர் குளிர்ச்சியான சூழல் உருவாகிறது. மழை வீழ்ச்சி குறைந்தால் ஏற்படும் தீமைகளை நான் இப்போது வாசிப்பேன். மழை குறைந்தால் பயிர்கள் காய்ந்துவிடும். இதனால் உணவு உற்பத்தி குறைந்து பஞ்சம் ஏற்படும். நிலத்தடி நீர் வளம் குறைந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும். மழை பெய்யாவிட்டால் காற்று மாசுபட்டு பலவித நோய்கள் பரவும். நீண்ட கால மழை பெய்யாவிட்டால் வறட்சி ஏற்பட்டு பல உயிரினங்கள் அழிந்து போகும். இதான் இன்றைய வாசிப்பறம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பது எழுநூற்றி அறுபத்தி நாலு. நான் இன்றைக்கு நீரான் மழை அதை பற்றி வாசிக்க போகிறேன். நீரானது ஆவியாகி பின்மழை நீராக பூமியில் பொழிகின்றது. விவசாயத்திற்கும் காடுகள் செழிப்பாக இருப்பதற்கும் மழை நீர் முக்கியம். மழை இல்லாவிட்டால் நிலங்கள் வ வறட்சி அடைந்து உணவு பஞ்சம் ஏற்படும். மழை பொழிவதில் முக்கிய பங்கு வகுப்பது காடுகள் ஆகும். எனவே காடுகளை பாதுகாத்து மரங்களை வளர்ப்பது அவசியம். இங்க பாருங்க, நான் எழுதினது. நன்றி, வணக்கம்.
வாசிப்பரம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு நமக்கு நான் அதை பற்றி வாசிக்க போகிறேன். மழை ஏன் அவசியம்? எங்கள் இயற்கைக்கு மழை மிக முக்கியமாகும். வெக்கை நேரத்திலும் மழை மிக அவசியம். தாவரங்கள் வளர்ப்பதற்கும் மழை மிக தேவை. தோட்டங்கள் செய்வதற்கும் இது தேவைப்படும். விலங்குகள் பறவைகளுக்கு இது ஒரு மழை மிக முக்கியம். காட்டுக்கும் மழை மிக முக்கியம். ஏனென்றால் அங்கு நிறைய மரங்கள் உள்ளன. மழை இல்லாமல் உலகம் வேற மாதிரி இருக்கும். மழை எங்கள் உல உலகத்துக்கு ஒரு மிக தேவையானது ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மழை ஏன் அவசியம் பற்றி வாசிக்க போறேன். மழை மிகவும் அவசியம். ஏனென்றால் மழை நீர் எமக்கு பல வகையில் உதவுகிறது. நீர் நாம் உயிர் வாழவும் மற்ற உயிரினங்கள் உயிர் வாழவும் ஆ உதவுகிறது. மழை நீரினால் நீர்நிலைகள் நிரம்புகின்றன. அதனால் உழவருக்கு உழவு செய்வது சுலபமாக இருக்கின்றது. நாம் உணவு தட்டுப்பாடு இன்றி வாழ முடிகிறது. மழை வீழ்ச்சி குறைந்தால் குடிப்பதற்கு கூட நீரின்றி கஷ்டப்பட வேண்டி வரும். உணவு தட்டுப்பாடு உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.
முடிஞ்சு விட்டது. இப்ப உரை அரம்புக்கு போவோம்.
போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்திரா. இன்று உரை அரும்பு ஆயிரத்தி ஐம்பது படி தான் செய்ய போகிறேன். வாங்கோ செய்வோம். நான் இன்று இதை பற்றி தான் செய்ய போகின்றேன். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஆறு மாதத்துல ஒரு மாதம் வரைக்கும், ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு, ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு போன்றதுக்கு இப்படி பழங்களையும் பழங்களோடையும் சில தானியங்களையும் அரைத்து மிக்ஸ் பண்ணி சிலதுக்கு கூட சீனி போடுவாங்க அதோடு சேர்த்து, ஆனால் சிலதுக்கு அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறது தான் உடம்புக்கு நல்லது. அதுதான் இது. இதுலேயும் மேலேயும் போட்டிருக்கும் நூ நூறு பர்சன்ட் ஃப்ரூட் மற்றது ஓன Zuckerzusatz, அதாவது ஓ சீனி இல்லாமல், அது பழச்சீனியோடு தான் இது செய்யப்பட்டிருக்கு. இது எனக்கும் பிடிக்கும். நான் சில நேரம் வாங்கி குடிக்கிறேன் நான். ஏன்னா அது ஆனால் நான் இது பழங்களோடு தான் குடிக்கிறேன் நான். ஏன்னா இது வந்து இதில் நாங்கள் நிறைய பழங்களை வச்சிருக்கிறபடியாக எங்கள் உடம்புக்கு நல்லதாகவும் அமைகிறது.
அதனால இது வந்து டிஎம்ல அநேகம் டிஎம்ல தான் அது டிஎம் மற்றும் ரோஸ்மான் என்ற கடையில் இங்கே ஜெர்மனில் வாங்கலாம். இது எழுபத்தி ஐந்து சென்ட், அது அறுபத்தி ஐந்து சென்ட்லேருந்து ஒன்று பதினைந்து யூரோ வரைக்கும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறதுனால இந்த கூட பேர் இது வாங்குறது. நன்றி வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் அம்மாமி. உரையாடல் அறுநூற்றி இருபத்தி ஏழு. நான் இன்றைக்கு அவகாடோவை பற்றி சொல்ல போகிறேன். அவகாடோ நாங்கள் அஸ்டா டெஸ்கோவில் வாங்கினா அது நல்லா இருக்கும். அதுவும் ஹெல்த்தி, எல்லா விட்டமின் டி. அது நீங்கள் சாப்பிட்டா நல்லா உங்கள் உங்களுக்கு பிடிக்கும். இதுவும் எனக்கும் பிடிக்கும். இதுவும் ஆர்கானிக், அதுவும் க்ரோன். இது நல்ல க்ரோனாக இருக்குது. அது உங்களுக்கு தெரியும் நல்லது இல்லாட்டி நல்லது இல்லை. அது உள்ளுக்கு பார்த்தா அது உள்ளுக்கு இருந்தால் ஏதோ பச்சையாக இருக்கும். இப்போ அந்த இது தூளை உரை உரிக்கணும். இப்போ அந்த அது சாப்பிட்டு நல்ல நல்லா இருக்கும். அப்புறம் அது இனிப்பும் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு அவகாடோ ஒரு நல்ல ஹெல்த்தி ஃப்ரூட். அதுவும் ஒரு fruit. So fruits healthy. So இதுவும் ஹெல்த்தி. எனக்கு மிக்க பிடிக்கும். வேண்டாம், அவகாடோ நல்ல டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டி எனக்கு நல்லா பிடிக்கும். அதுவும் இனிப்பு கொஞ்சம், அதுவும் சவராக ஸ்வீட்டாக இருக்கும் கொஞ்சம். எனக்கு நல்லா பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு அன்பு. நான் இன்றைக்கு இந்த பெண்ணை பற்றி சொல்ல போகிறேன். இதில் ஒரு பக்கம் பென், ஒரு பக்கம் மார்க்கர். இதை வந்து இப்படி இருக்குது. இது பெரிய இதில் ஹலோ இதுனா அப்போ இதை லைட் பிடிச்சி பார்க்க வடிவாக இருக்கும். இங்கே பாருங்கோ, இது கூற அழகாக இருக்கும். நான் வந்து இந்த நோட் புக்கோட இதையும் சேர்த்து வாங்கினான். இதுவும் இதுவும் அக்ஷனில் எனக்கு இது ரொம்ப பிடிக்குமெண்டு அம்மா தானாக வாங்கி தந்தவா. இங்கே பாருங்க, நான் லைட் பிடிச்சி காட்டுகிறேன். இங்கே பாருங்கோ, இந்த மார்க்கர் இருக்குது. இங்கே பாருங்க, இப்படித்தான் லைட் எரியும். இது நான் அத்தனை தினது லைட் எரியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நான் இன்றைக்கு உங்களுக்கு லோட்டஸுக்கு உள் பக்கத்தை பற்றி சொல்ல போறேன். அப்ப எல்லாருக்கும் டிக்கெட் தந்துள்ளனர். ரொம்ப ரொம்ப அழகாக உள்ளது. இங்கே நீங்க செய்யக்கூடிய பல்வேறு விதமான விடயங்கள் எல்லாம் போட்டுள்ளது. ஒரு அடல்ட்டுக்கு எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ஒரு பிள்ளைக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா. பிள்ளைங்க மூணுல இருந்து பத்து வயசு, பேருந்து மூன்று வயதுக்கு கீழே உள்ள ஆட்களுக்கு இலவசம். இதுல பல்வேறு விதமான விடயங்கள் செய்யலாம். இப்ப புதுசா பிக்சல் ப்ளூம் என்னும் ஒரு நிறுவனம் பல்வேறு விதமான ஷோக்கள் அப்படி எல்லாம் செய்து வச்சிருக்கணும். இது சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும், பெரிய ஆட்களும் இது வந்து பார்க்கலாம். இந்த லோட்டஸ் கோபுரம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதத்துல தான் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதுல நீங்கள் abseiling, gaming centre, pixel room, இந்த go bungee, Lotus Quay, Lotus by the Lake, Lotus one five என்னும் பகுதியால் இதில் உள்ளது. இதுதான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகால புஷ்பரன். ஒரு எண்ணூற்றி பதினஞ்சு. நான் வந்து இங்கே இப்படி ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ஸில் அண்டு வந்திருக்கிறேன். இது வந்து கிரவுண்ட்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஆட்கள் ஃபுட்பால் எல்லாம் விளையாட நிறைய பேர் வர விளையாட. இப்படி பெரிய இடமா இருக்குது ஃபுட்பால் விளையாடுறதுக்கு. இங்கே வந்து ஃபுட்பால் விளையா விளையாடுற ஃபுட்பால் விளையாடுற பார்க்குற ஆட்கள் வந்து இதில் இருக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி நிறைய படிகள் இருக்குது, நல்ல வடிவாக இருக்கலாம். இங்கே இது பாருங்க, நல்லா இருக்கும். இது வந்து நான் வந்து தங்கச்சியும் என்னோட ஒரு மாமாவோட சேர்ந்து வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இதான் என்னுடைய ஒரே அரும்பு. உங்களுக்கு இந்த ஒரே அரும்பு பிடிச்சிருக்குதா? நீங்கள் மறக்க இங்கே வந்து ஃபுட்பால் எல்லாம் பாருங்க, மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் இதனை காட்டப் போகின்றேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ மெக்டானல்ட்ஸ் வித்தியாசமான காலத்தில் எப்படியான அவை இந்த சாமான்கள் எல்லாம் வச்சிருக்கிறது. முதலாக அது நல்லா ஒரு வித்தியாசமான நிறுவன லோகோவிலே இப்படியாக பேக்கிங் பேக்கேஜ் இருந்தது. அது அடுத்த அடுத்த வருஷத்துல அப்படி மாறி இப்போ காலத்திலே நாங்கள் இது பெல்ஜியமிலே இப்போ அது பிரான்சிலே இப்போ காண முடியும். அது இப்படியானதாகும். இதுதான் இப்போ மெக்டானல்ட்ஸுக்குரிய இதுக்குள்ள பொமஸை வைப்பார்கள். இது இதுக்குள்ளே தான் அந்த எல்லா ஜூஸ் எல்லாமே விற்பார்கள். அது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இப்படியாக பார்க்கும்போது என்ற இங்கே இது நாங்கள் திரும்பவும் பாவிக்கலாம். இதே போல இது பேப்பரை விட இது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது இப்படியான பார்க்கும்போது பார்வையிட்டீங்கண்டா. இதை நாங்கள் அதை ரீயூஸ் பண்ணுறதே அந்த மெக்டானல்ட்ஸில் சிறப்பான விடயமாகும். இந்த மெக்டானல்ட்ஸே பழைய காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலே ரிச்சர்ட் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது. அது அமெரிக்காவில் தான் முதல் முதலாக ஆரம்பித்து அடுத்தடுத்த வேறு நாடுகளில் வந்தது. அமெரிக்கா அவர் இருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்திருக்கிறது. அது ஜெர்மன் நாட்டில் மின்சில் தான் ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வரும்போது எப்படியாக சிறப்பான பேக்கேஜாக இப்போ இது இருக்கும் மெக்டானல்ட்ஸ் இருக்கிறது. இதான் இன்றைய நேரம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமாமி, நான் சூர்யா. உடையளம்பு எண்பத்தி எட்டு. நான் இன்னைக்கு இது பிஸ்கட் பேக்கேஜ் பற்றி சொல்ல போகிறேன். இது ஒரு டேஸ்டி பிஸ்கெட். அண்ட் நல்லா பாருங்களேன், இது வெஜ்ஜி வெஜ்ஜி பிஸ்கட் போட்டிருக்காங்க. நீங்கள் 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 டீ நீங்கள் டீ சாப்பிட்டு இதை தொட்டுட்டு இப்படி தொட்டுட்டு நல்லா கழிச்சு சாப்பிடலாம். அண்ட் மிக்ஸி மிக்ஸ் ஜிஞ்சர் போட்டுருக்க பரவாயில்ல. அண்ட் நீங்கள் வேறு ப்ராடக்ட் இது எயிட் இது எயிட்டி ஃபிஃப்டி ஒன் கண்டுபிடிப்பாங்க. Bakery single jack இது கம்பெனி நேம். இதில் ஃபைவ் பேக்கெட்ஸ் இருக்கு. நன்றி, வணக்கம். One minute.
Skip பண்ணுங்க, ரெண்டு ஸ்கிப் பண்ணுங்க தனிப்பென்ற ரெண்டும். சரி, அது
அவர் அவர் ஏன் டெவிரண்டு போடுறார்? ரெண்டு விலங்கு இல்லை.
உரையம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு
இல்ல சூர்யா.
இல்லை, அதான் ஏன் டெவிரண்டு போடுறார்?
ஒருக்கா சொல் சொன்னாங்க, மாமாவும் சொன்னவர் பிரவீனன்.
சொன்னது. ஓ, அவர்கள் அந்த நம்பரை கூட்டுறதுக்கும்
அவர் மூன்று உரையரங்கு போட்டிருந்தார்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பிரவீன். சரி,
அது அதனால இல்லை சூர்யா.
இல்லை அதான் சூர்யாட்ட சொல்லுங்க. ஆ, அம்மா போடுற வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொன்றை போட சொல்லுங்க. சரி.
வணக்கம் வாணி, எல்லாம் முடிஞ்சுதா ஒரே அன்பு?
வணக்கம். வந்து இந்த ஹேண்ட் க்ரீம் பற்றி சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, அபிராமியை விட்டு விட்டு வருதானே? அப்படியோ?
ஆம் ஆம், விட்டு விட்டு வேலை.
இந்த ஹேண்ட் க்ரீம் அவை
போடுங்களேன்.
வாழ்க்கையிலிருந்து வரை மில்லட்ல வாங்கலாம். ஆனால் இது வந்து எங்களோட பேர்ட் சிட்டில வந்து புது மில்லட் வந்திருக்கு. அப்போ வந்து நீங்கள் இப்படி ப்ளூ ஸ்லாட்ல சுற்றிக்க எனக்கு இது ஃப்ரீயாக கிடைச்சது. ஆனால் இதன் விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃப்ராங்க் ஆகும். ஸோ அது ஓகே அந்த விலைக்கும். அது ஒரு ஹேண்ட் க்ரீம் ஆகும். இது ஒரு சாஃப்டான ஹேண்ட் க்ரீம் மற்றும் இது வந்து இந்த பூவின் வாசனமாகும். இது வந்து ரிசைக்கிள் பண்ணுறமாகும். அது மிக நேச்சர் ஆக இருக்கும். இந்த அவையோட மார்க் ஜெர்மனியில தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் இந்த பொருளும் ஜெர்மனியில தான் உருவாக்கப்பட்டது. இது நீங்க இதுக்கு நூற்றி மில்லி லிட்டர் உள்ளன. அத்துடன் இதுக்கு நீங்க பன்னெண்டு மாதங்களும் பாவிக்கலாம். எனக்கும் ஹேண்ட் கிரீம் மிக முக்கியம். ஏனென்றால் அது உங்களோட கை வந்து தோக்கினா இருந்தால் நீங்க பூசினா அது இன்னும் நல்லதா இருக்கும். நீங்களும் கட்டாயம் ஹேண்ட் கிரீம் பாவிச்சு இதுவும் நீங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு சேன்ஸ்பெரிக்கு வந்திருக்கேன். இந்த சேன்ஸ்பெரிக்கு பார்த்தா நிறைய ஹாலோவீன் ஐட்டம், நிறைய ஸ்கெலட்டன்ஸ், எலி கூடுகள் எல்லாம், எலும்பு கூடுகள் எல்லாம் இருந்தது. இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்தில் கண்டுபிடித்துள்ளன ஹோல்போர்டில். இது வந்து ஜோன்ஸ் ஜேம்ஸ் சேன்ஸ்பரி என்ற ஒரு ஆளால் செய்யப்பட்டுள்ளன. இதில் எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குன்னா ஆகஸ்ட் ஹாபிடாட்ஸ், நெக்டா டூ இருக்கு. இதில் எவ்வளோ எம்ப்ளாயீஸ் இருக்குன்னா one thousand six hundred and six one thousand sixty one hundred sixty two thousand employees இருக்கின்றன. இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கடைகள் இருக்கு. இது வந்து இரண்டு ஹெட் குவார்ட்டர்ஸ் லண்டனில் இருக்கின்றன. இது லண்டன் கண்டுபிடிக்க ஒரு கடையாகும். இதில் வந்து ஒரு பெரிய சேன்ஸ்பரி ஆகும். எல்லா சேன்ஸ்பரியும் கூடுதலாக ஆகோஸ் என்ற ஒரு கடை இருக்கு. உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
எலிக்கூடு பிடிச்சிருக்கிறல்ல.
வணக்கம், எனது பேர் அமிர்தன். உரையளவு நூற்றி ஐம்பத்தி மூன்று. நான் நான் இந்த டீனோசரை பற்றி சொல்ல போறேன். இது பேபி டீனோசர். இது கிண்டர் சர்ப்ரைஸுக்கு வந்தது. இதே இது விருப்பமா, எனக்கு இந்த குரல் விருப்பமா கிடக்குது. ஆனா பச்சையும் நீலம் இருக்கிறது தான் விருப்பம். இதற்காந்த இதை இது நாங்க பாதி பாதியா நாங்க பொருத்தினாங்க. இது எங்க அம்மா தான் பொருத்தி தந்த இந்த இது. நேற்று இதுக்கு நாங்க கிண்டர் சர்ப்ரைஸ்லியா வேண்டினாங்க, அதுக்கு தான் இது இது ரெண்டும் வந்தது. ஆனா தமிழ் ரீதியாக வேறு. இது எனக்கும் டீனோசர் பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். இதெஞ்ச இதற்கண்ட.
வணக்கம், நான் சான் செபாஸ்டியன் பீச்சுக்கு வந்தேன். நான் இங்கே சாண்ட் இருக்குது, சன் ஷைன் பண்ணி கொண்டிருக்கு. அங்க வேவ்ஸ் ஸ்பிளாஷ் பண்ணி கொண்டிருக்கு. அப்புறம் அங்கால நிறைய இங்கே டெக் இங்கே டெக் சேர்ஸ் இருக்குது இருக்குது. இங்கே இங்கே நிறைய ஃபிளாட்ஸ் இருக்கு, பிக் ஹவுசஸ் இருக்கு. அப்புறம் டாப் மவுண்டன் இருக்கு, அந்த மலை மவுண்டன் இருக்கு. அங்க இங்கே நல்ல ஸ்டேர்ஸ் இருக்குது. மேலே கீழே போனாங்க. அப்புறம் இங்கே நிறைய பீச் எல்லாம். அப்புறம் அங்காலே ஸ்பிளாஷ் பண்ணி கொண்டிருக்கு. அப்புறம் அங்காலே நிறைய ஆட்கள் குளிக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் குளிச்சுட்டு அங்கே பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.
முடிஞ்சு விட்டது.
சரி, எலிக்கூடு ஆறு பார்த்தது சென்ஸ்பரில்?
முடிஞ்சு விட்டது.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
நானும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. சில பேருடையது விளக்கம் குறைவாக இருக்கிறது. அஹ், அதிகமாக சொற்களை பிரித்து அழகாக சொன்னாதான் எங்களுக்கு அது விளங்கக்கூடியதாக இருக்கும். இப்ப லண்டன்ல இருக்கிறாக்களுக்கு லண்டன்ல இருக்கிற இடம் அஹ், சும்மா நூமலா சொன்னாலே விளங்கும். நாங்கள் விளங்குறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அஹ், அதை அழுத்தி சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று வாசிப்பரும்பு உரையரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டதன் மணி அனைத்து இளையவர்களையும் வாழ்த்தி வாணி உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மிக்க நன்றி அக்கா. வணக்கம்.
நன்றி நன்றி தவமலராஜி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி அமிர்தன், நன்றி அமிர்தனே.
ம்
பெரிய டினோசர் வச்சு வடிவா செய்கிறார் சின்ன கட்டிக்காரன்.
ம் சரி, கடை ரெண்டு கடை ரெண்டு வாழ்த்துங்கோ, ஓடியாங்கோ.
ஒன்று அக்டோபர் ஒன்று
ஏன்டிக்கு நிகழ்ச்சி கொடுக்கணும், வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய வாசிப்பெரும்பு உரையரம்பு செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். தமிழந்திக்கும் வாழ்த்துக்கள். வாணியக்கா உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி உமாஞ்சி.
நன்றி அமுதன்.
நன்றி.
வணக்கம். உரியரம்பு வாசிப்பெரும்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மிக்க மிக்க நன்றி வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வான் மாமிக்கும் தவமலரஞ்சிக்கும்
ம். ஆ, ஆமா.
உமாஞ்சிக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
சரி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இணையவர்கள் கடகடண்டு நேரம் போச்சு.
அப்போ அனைவருக்கும் மகிழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு வாசிப்பு செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி, இத்துடன் இன்றைக்கு வாசிப்பரம்பில் செய்த அனைவருக்கும் மற்றும் உரையாடல் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இன்றைக்கு வாழ்த்திய எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி, இத்துடன் இன்றைக்கு தண்ணி கஸ்பின்ச்ச பண்ணியதுக்கும் இதை ஆரம்பிச்சதுக்கும் நினைப்பேன். இது அபிராமியும் யா அபிராமியும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கு இணைந்திருந்த பிரவீன், ஆத்மிகா, அமிதன், இத்தனை லக்ஷனாக்கும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இணைத்து தந்த வாணி மாமிக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
அஹ் அனைவருக்கும்
அனைவருக்கும் வணக்கம்.
வாசிப்பெரும் செய்தவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நானும் ஒரு பெண் பேன் ஒன்று காட்டினான்.
ஓகே ஓகே, நேரமாச்சு.
இப்படி இதுல இந்த ஒரு பக்கம் லைட் எரியும்.
ஆமாம், அழகாக இருந்தது ஆத்மியா, பார்த்தோம்.
நன்றி நன்றி.
ஓ, நன்றி.
பாடுங்க.
நன்றி.
உமா.
இணைந்ததுக்கு உமா அன்றிக்கு மிக்க நன்றி.
நன்றி, மிக்க நன்றிங்கம்மா. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓம் லக்ஷனா.
வணக்கம். உரையரங்கு மற்றும் வாசிப்பரம்பு செய்த எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். சரி, இன்றைக்கு தண்டை நிகழ்ச்சி இல்லை, ஆனால் மற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர மாட்டேன். ஒரு தொகுப்பாளர் முடிவு. சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம் அபிராமி.
தொடரும் நிகழ்வுகளுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.